நேத்து நேரம் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பரப்புரை பிரச்சாரம், நாளைக்கு முதலமைச்சராவே அப்படின்னு சொல்றதே ஜனநாயக விரோதம். ஆனா நடந்துகிட்டு இருக்கிறதே தெரியாம உளர்னா உங்களுடைய அறிவு குறித்தும் உங்களுடைய அரசியல் குறித்தும் கேலி தான் பண்ணுவாங்க மக்கள். முதல்ல ஃபேக்டரி பொய்யே, உப்பளம் பொய்யே, இப்ப அலையாத்தி காடுகள் பொய்யே. ஆர் எஸ் எஸ் இருந்தா யாரா இருந்தன அவங்கள எந்த இடத்துல வைக்கணும் தமிழ்நாட்டுக்கு தெரியும் மிஸ்டர் விஜய். நீங்க எப்பெல்லாம் பாடம் நடத்த வேண்டாம். வணக்கம் தோழர்களே, புதுசா அரசியலுக்கு வந்திருக்கிற நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் அள்ளி விட்ட பொய்கள் இருக்கு பாருங்க. ஆஹாஹா, உங்க வீட்டு பொய் எங்க வீட்டு பொய் இல்லைங்க, அண்ட புழுகு ஆகாச புழுகு எங்க அப்பன் புழுகு வண்டியில வருதுன்ற அளவுக்கு பொய் பேசிட்டு போறாரு. பாவம் அவர் தெரிஞ்சு பேசுறாரா இல்ல எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாரான்னு நமக்கு தெரியல. கையில பேப்பரை வச்சுக்கிட்டு ஆட்டி ஆட்டி பொய்யா பேசிட்டு போய் போறோம் வரவன்ட்டுலாம் புடனி அடி வாங்கிட்டு இருக்காரு நம்ம அண்ணன் விஜய். எனக்கே வருத்தமா இருக்குன்னா பாருங்களேன். பொதுவாங்க இந்தியால யார் பொய்ய மட்டுமே பரப்புரையா வைப்பாங்க? சங்கி பயலுக வைப்பாங்க. சங்கிகளுக்கு அரசியல் அறமோ அரசியல் தெளிவோ கொள்கை பிடிப்போ நேர்மையோ இருக்காது. அதனால நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா கொள்கை தலைவராக ஐயா பெரியாரை உயர்த்தி பிடிக்கிற tamilaga vetri kalagam பொய்களின் கூடாரமாக இருப்பதுதான் ஒரு சிறிய கவலையை உண்டாக்கி இருக்கிறது. ஏங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த கட்சி வேணும்னாலும் மக்கள் ஏத்துக்கிட்டு ஆட்சிக்கு வரட்டும், அதுல மாற்று கருத்தே இல்ல. அது ஜனநாயக நாடு இந்தியா. இங்க பிறந்த யாருக்கும் அரசியல் செய்யவும் அரசியலுக்கு வரவும் அதிகாரத்திற்கு வரவும் அரசியல் சாசன சட்டம் உரிமை கொடுத்திருக்கிறது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நாம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, நேத்து நேரம் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பரப்புரை பிரச்சாரம், நாளைக்கு முதலமைச்சராவே அப்படின்னு சொல்றதே ஜனநாயக விரோதம். என் அடையாளத்தை மட்டும் நான் வச்சுக்கிட்டு எனக்கு மக்கள் கொடுக்கிற அந்த நடிகன் என்கிற அடையாளத்தில் கிடைத்த புகழை மட்டும் நான் வச்சுக்கிட்டு நான் அதிகாரத்துக்கு வந்துருவேன்னா நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? கையில எழுதி கொடுத்த பேப்பர்ல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு கூட கண்டுபிடிக்காம உளறிட்டு போற நீங்க தமிழ்நாட்டுல வந்து என்ன பண்ண போறீங்க? அண்ணன் விஜய் உளறிய பொய்களும் உண்மைகளையும் தான் நம்ம பேச போறோங்க. அதுல நாகப்பட்டினம் போற வழியில எக்கச்சக்கமா பேசியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே நேத்து பேசிட்டோம் அந்த ஃபேக்டரி விஷயமா. அயன் ஃபேக்டரி இருந்துச்சு, அப்புறம் இந்த அது இருந்துச்சு, இது இருந்துச்சுன்னாலும் அடிச்சுட்டு போனாரு. அது முதல் ஃபேக்டரியே இல்லையா? ரயில் பெட்டி தொழிற்சாலைனா உற்பத்தி செய்கிற இடம். ரயில் பெட்டி தொழிற்சாலை இல்லை நாகப்பட்டினத்துல. ரயில் பெட்டிகளை பழுது பார்க்கும் இடம் இருந்தது, ஒர்க் ஷாப் இருந்தது அப்படின்னு விளக்கமா சொல்லிட்டோம். ஆனா தம்பிங்க அல்லது எழுதி கொடுக்கிற அறிவு கூர்மை உள்ள அந்த மனிதர்கள் இதெல்லாம் யோசிக்கணும். அவனுங்க அடிச்சு விட்ட பொய்கள்ல இன்னும் அஞ்சாறு பொய்ய போட்டு பொழந்துகிட்டு இருக்கு தமிழ்நாடு. அதை தாங்க நம்ம பேச போறோம். இலங்கை கடற்படையை பத்தி பயங்கரமா கொந்தளிச்சாரு. இல இந்தியாவுல எந்த மீனவர் பாதிக்கப்பட்டாலும் அவர் இந்திய மீனவர். ஆனா தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களா?
அவர்கள் இந்திய மீனவர்கள் இல்லையா? இதெல்லாம் நம்ம இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்க பேசிட்டு இருக்கோங்க. மாணவர் சங்கத்துல போராட்டம் நடத்தும் போதும் மேடைகளையும் நம்ம பேசினதுதான். அதுக்கு சொந்தம் கொண்டாடுறது நம்ம அண்ணன் ஜீமானு. அண்ணன் தான் புதுசா உருவாக்குன மாதிரி உருட்டுவாரு. சரி, அதை அப்படியே தூக்கி இவர் பேசிட்டாருன்னு உருட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்ச கோரிக்கை, தமிழ்நாட்டு மீனவர்கள் மட்டும் தமிழ்நாட்டு மீனவர்களா, இந்திய மீனவர்கள் இல்லையா அப்படின்னு நாங்க வச்சு பேசுனது. சரி, இருந்துட்டு போகட்டும். அண்ணன் விஜய் சொல்றாரு, தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க இலங்கை கடற்படையால, அச்சுறுத்தப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, அவங்க கூட நம்ம நிக்கிறது நம்முடைய தார்மீக உரிமை கடமை. நல்லா இருக்குனே வசனம், நல்லா இருக்குனே. சரி, தார்மீக உரிமை கடமை எல்லாம் அண்ணன் எப்படி செஞ்சாருன்றதை விட அதுல ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, இன்னைக்கு நேத்தா நான் அவங்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கேனாரு பாருங்க, அதுதான் ட்விஸ்டே. முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன்.
மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
அப்ப இன்னைக்கு நேத்தா நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அண்ணன் பேசினார்ல, அவர் குரல் கொடுத்த லட்சணத்தை நாமளும் பேசணும்ல. உண்மையை சொல்ல போனா திரை நடிகர்கள் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்காக களத்துல நின்னு போராடிய போது அவங்க வசூல் பண்றாங்க, அந்த கூட்டத்தை நடத்த வசூல் பண்றாங்க. அப்போ ஒரு ஒருத்தரும் தங்களுக்கான காசை கொடுக்கறாங்க. அப்போ மனோரமா ஆட்சி, அவங்க எல்லாம் ஒரு துணை நடிகையா இருக்கக்கூடிய மனோரமா ஆட்சி, அவங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கறாங்க. அண்ணன் மன்சூர் அலிகான் அவங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கறாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அவரெல்லாம் அஞ்சு ரூபா கூட பையில இருக்காது பாவம். அவர் உழைத்து இருக்கிற அந்த கட்சியினுடைய பணத்தை எடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனா நம்ம அண்ணன் அஞ்சு ரூபா கொடுக்கலன்றது மட்டும் இல்ல, அண்ணனுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் ஐநூறு ரூபா கொடுத்திருக்காங்க. வெறும் ஐநூறு ரூபாய். நான் போய் சொல்றேன்னு நீங்க நினைப்பீங்க, ஆதாரம் இருக்கு, இந்த கேட்டுக்கோங்க.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் இருபத்தி ஐயாயிரம், தொல் திருமா அவர்கள் ஐம்பதாயிரம், விஜய் ஐநூறு, ஆட்சி மனோரமா அவர்கள் இருபத்தி ஐயாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய்.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
பாத்தீங்கல்ல, ஒரு ஐநூறு ரூபாய நேரா கூட கொடுக்கல, ரசிகர் மன்றம் கொடுத்திருக்கு. இது என்னென்ன நியாயம்? நான் இன்னைக்கா நேத்தா குரல் கொடுக்கறேன் அப்படின்னா ஏதோ பெருசா குரலை கொடுத்திருப்பீங்க போல இருக்கு. நம்புனா ஐநூறு ரூபாய கொடுத்துட்டு முட்டு பேச்சு பேசிருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கறதா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதா சொன்ன அண்ணன் இன்னொரு விஷயத்திலே மாட்டுறாரு. ஈழத்துல இன அழிப்பு செய்யப்படுது. அப்ப இன அழிப்பு நடக்கிற போது ராஜபக்சேக்கு எதிராக அவர் செய்தது போர்க்குற்றம், அவர் சொந்த நாட்டு மக்களையே கொலை செய்திருக்கிறார் அப்படின்னு ஐநாவில் அவரை கொண்டு போய் குற்றவாளியை நிறுத்தணுன்றதுக்காக கையெழுத்து இயக்கம் நடக்குது. அந்த கையெழுத்து இயக்கத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற அடையாளம் தெரிந்த நபர்கள் கையெழுத்து போட்டா அது இன்னும் வேலிடா இருக்கும். ஒரு பெரிய நடிகர் ரஜினி மாதிரி பெரிய நடிகர்கள் கையெழுத்து போட்டா அது ஐநா பார்க்கும், இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரங்கள் கையெழுத்து போட்டிருக்காங்களா, இந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும் அப்படின்ற ஒரு அச்சம் வரும்.
அந்த சூழலை உருவாக்கணும்னு இங்க இருக்கிற விஐபிகள்லாம் போய் பார்த்து தோழர் வன்னியரசு தலைமையில ஒரு ஒரு டீமா போய் அவங்க கையெழுத்து வாங்குறாங்க. வெறும் கையெழுத்து தான். விஜய் அவர்களை படப்பிடிப்பு நடக்கிற இடத்துக்கு போய் நேரடியா சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு, ஐயா கையெழுத்து போடுங்கய்யா, இப்படி ராஜபக்சே குற்றவாளின்னு அறிவிக்கணும் அப்படின்னு நம்ம கொடுக்க போறோம், அதுக்கு தான் அந்த கையெழுத்து கேட்கணும்னு. I am not interested அப்படின்னு இருக்காரு. என்னவா I am not interested? இன்னைக்கு வந்து சொல்றாங்க, இன்னைக்கு நேத்தா நான் குரலை கொடுக்குறேன் அண்ணே, I am not interested வெளியே வந்துருச்சுன்னு. அதோட சேர்ந்து இன்னொன்னையும் பாத்துருங்க, அவங்க அப்பாவுக்கு கால் பண்றாரு வன்னியரசன். ஐயா இப்படி ஒரு கையெழுத்து வேணுங்கய்யா, தம்பி இப்படி சொல்லிட்டாரு, இன்ட்ரெஸ்டட் I'm not இன்ட்ரெஸ்டட்னு நீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு. இல்ல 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 எங்களுக்கெல்லாம் நாங்க அதை செய்ய மாட்டோம், நான் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு மூஞ்சிக்கு நேராவே அடிச்சு சொல்லியிருக்காரு எஸ் ஏ சந்திரசேகர். பாருங்க,
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் இதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி.
பாத்தீங்களா? இவர் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை மீட்க வந்த மீட்பராக தன்னை காட்டிக் கொள்கிறார். நாகப்பட்டினத்துல பரப்புரை பிரச்சாரத்தை அண்ணன் விஜய் செய்யும் போது ரெண்டு மூணு முக்கியமான கேள்வி எல்லாம் கேட்டார். உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறதா? நாகப்பட்டினத்துல இவ்வளவு பெரிய கடற்கரை இருக்கிற பகுதியில உப்பு உற்பத்தி செய்தா எவ்வளவு பெரிய வேலையாகும்? முதல்ல ஒரு ஊருக்குள்ள போகும்போது ஒரு டீமை வச்சு ரிசர்ச் பண்ணி அங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசினா அந்த ரிசர்ச் ஓரியன்டா உண்மைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சேர்த்தா உண்மையிலே அது சார்ந்து மாற்றம் வரும். ஆனா நடந்துகிட்டு இருக்கிறதே தெரியாம உளர்னா உங்களுடைய அறிவு குறித்தும் உங்களுடைய அரசியல் குறித்தும் கேலிதான் பண்ணுவாங்க மக்கள். அங்க ஏற்கனவே உப்பளங்கள் இருக்கு, உப்பு உற்பத்தி இப்போது அதிகரி அதிகரிக்கப்பட்டிருக்கு, டன்னு கணக்குல அங்க உப்பு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. திடீர்னு உப்பளம் வந்து புதுசா கண்டுபிடிக்கிறார் அண்ணே, ஆல்ரெடி அங்க இருக்கு, உப்பளம் இருக்கு, உப்பு தயாரிக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, உள்நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாங்க, உப்பு உற்பத்தி இப்போது அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரியாமலே அங்க வந்து உப்பளம் வைக்கலாம் இல்லையா அப்படின்னு உளறி கொட்டினார். சரி, அதை விடுங்க. இன்னொன்னு சொன்னாரு, அலையாத்தி காடுகள் கடல் அரிப்பிலிருந்து மண்ணை பாதுகாக்கிற காடுகளுக்கு அலையாத்தி காடுகள் பேரு. கடலை அரிச்சுக்கிட்டே உள்ள வந்துடக்கூடாதுல்ல, அதை தடுக்கணுன்றக்காக கடற்கரையை ஒட்டி ஆடு காடுகளை உருவாக்குவோம். தண்ணியில முளைக்கிற தாவரங்களை போட்டு காடுகளை உருவாக்குவோம். அந்த காடுகள் மண்ணரி மண்ணை இறுக்கமா புடிச்சுக்கிறோம், அதனால கடல் அரிக்கப்படாது, கடலால மண் அரிக்கப்படாது. இதுதான் அலையாத்தி காடுகளுடைய ஃபார்மிங். இவர் சொல்றாரு, இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய நாகப்பட்டினத்துல அலையாத்தி காடுகள் இல்லை, அலையாத்தி காடுகள் பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது.
அண்ணன் விஜய் அவர்களே, நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் தூரத்துல இருந்த அலையாத்தி காடுகள் வெறும் நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அரசு, இங்க இருக்கிற திமுக அரசு ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறாங்க. இந்த அலையாத்தி காடுகள், பெரிய காடுகள், வனாந்தரங்கள் இவற்றையெல்லாம் அதிகப்படுத்துவது என்கிற ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. இந்த அதிகப்படுத்துவதன் காரணமாக நாற்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர்ல இருந்த அலையாத்தி காடுகள் தொண்ணூறு சதுர கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டு, ஒரு மடங்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதே போல சதுப்பு நிலக்காடுகள், சதுப்பு நிலக்காடுகளும் ஐநூறு ஏக்கர் எழுநூறு ஏக்கர்னு திருவாரூர் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஐநூறு அறுநூறு ஏக்கருக்கு மேல இந்த காடுகள், சதுப்பு நிலக்காடுகள் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற உண்மையை அண்ணன் புரிஞ்சுக்கணும். அலையாத்தி காடுகள் பத்தி சொன்ன தப்பு தகவலும் பொய், அப்புறம் சதுப்பு நில காடுகள் குறித்த த பேசிய தகவலும் பொய். சரி, இது பொய். முதல்ல ஃபேக்டரி பொய், உப்பளம் பொய், இப்ப அலையாத்தி காடுகள் பொய். இவ்வளவு பெரிய கடற்கரை நகரமா இருக்கிற நாகப்பட்டினத்துல கடல்சார் கல்லூரி ஒன்று இருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டார். கடல் சார்ந்து படிக்கிற கல் கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் இருக்கணுமா வேண்டாமா, இங்க அமைச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு அண்ணன் விஜய் கேட்கிறாரு. அவர் தான் முந்தா நாள் வரைக்கும் ஷூட்டிங்ல உட்காந்துட்டு வந்திருக்காரு. கூட இருக்கிற அல்லு சில்ல அறவேக்காடுகளாவது ஒரு கூகுள்ல போட்டு தட்டியாவது பார்த்திருக்கணுமா வேணாமா? இப்போ ஒரு ஊர்ல ஒண்ணு இருக்கான்றதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அந்த ஊர் சம்பந்தமான விஷயங்களை கூகுள்ல போட்டு அல்லது வேறு என்ன மெட்டீரியல் கிடைக்குதுன்னு தேடி எடுத்து ஆன்லைன்ல போடுறோம். ஒரு பரப்புரை பிரச்சாரத்துல நீங்க பேச போறீங்க, முதல் முறையா அரசியல்ல களம் காண போறீங்கன்னா இன்னும் எவ்வளவு கூர்த்தீட்டப்பட்ட கருத்துக்களோடு போய் நிக்கணும். ஆனா இப்படி முனை மழுங்கிய மொன்னையான கருத்துக்களை பேசிட்டு இருக்கீங்களே. அங்க கேக்குறாரு அண்ணன், ஒரு கடல்சார் படிப்புக்கான ஒரு கல்லூரி கூட இல்லை என்றார். செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களினுடைய பெயர்ல கடல்சார் பல்கலைக்கழகம் இருக்கு. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு புரியலங்க. கடல்சார் கல்லூரியில பல்கலைக்கழகமே அங்க இருக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பெயர்ல. அப்ப இந்த சின்ன விஷயத்தை கூட தெரிஞ்சுக்காம போய் உளரலாமா அண்ணன் விஜய் அவர்களே? இதுல அண்ணன் விஜய் ரொம்ப கோவமா கேட்டாரு, என்ன மாத்திரம் மக்களை சந்திக்க விட மாட்டீங்க, அவ்வளவு தடை, கையை தூக்காத, காலை தூக்காத, இங்க போகாத, அங்க போகாத, அவ்வளவு தடை விதிக்கிறீங்க. இதையே மோடிக்கு அமித்ஷாக்கு விதிக்க முடியுமா? ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கு விதிப்பீங்களா அப்படின்னு அப்படியே உணர்ச்சி பொங்க கேட்டாரு. ஏற்கனவே இந்த மாதங்கள்ல, எது நவராத்திரி காலகட்டங்கள்ல ஆர் எஸ் எஸ் பேரணி போவாங்க இந்தியா முழுசும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளதான் பேரணி போக விடாம அவங்களுக்கு பர்மிஷனே கொடுக்காம அவங்க ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு வளாகத்துக்குள்ள நடத்துறதுக்கான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறோம். புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் அப்படியே தாம்பாளத்துல எல்லாம் அங்க யாரும் ஆளாத்தி எடுக்கல.
ஆர் எஸ் எஸ் இருந்தா யாரா இருந்த அவங்கள எந்த இடத்துல வைக்கணும் தமிழ்நாட்டுக்கு தெரியும் மிஸ்டர் விஜய். நீங்க எப்பெல்லாம் பாடம் நடத்த வேண்டாம். அதுல ஆர் எஸ் எஸ் காரனுடைய பேரணியை தமிழ்நாட்டுல நடத்தவே முடியாம எங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. திமுக கூட்டணி மட்டும் இல்ல, எதிர்கட்சிகளையும் சேர்த்தே சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பங்கு இருக்கு ஆர் எஸ் எஸ் காரனை நடத்த விடாம வைக்கணும்ன்றதுல. இன்னொரு பக்கம் இப்படியே வாங்களே, நம்ம மோடிஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரப்புரை பிரச்சாரத்தின் போது இருபது கண்டிஷன்களை போட்டு தான் இந்த நாட்டினுடைய பிரதமரையே கண்டிஷன் போட்டு நாங்க பர்மிஷன் கொடுத்த தமிழ்நாடு இது. அதனால நீங்க இல்ல, பிரதமரா இருந்தாலும் கண்டிஷன் கண்டிஷன் தான். கூட்டணி கட்சிகள் நாங்கள் நடத்துற மீட்டிங்லயும் கண்டிஷன் கண்டிஷன் தான். அது என்ன உங்களுக்கு மட்டும் கண்டிஷன் போடுறதாகவும் உங்களை மட்டும் மக்கள்கிட்ட இருந்து பிரிக்கிறதாகவும் ஒரு போலியான பிம்பத்தை நீங்கள் உருவாக்க பார்ப்பது எவ்வளவு அயோக்கியத்தனமா சில்லறை அரசியல். சரிங்களா? இன்னொன்னு சொல்றேன், இதே மோடி அவர்கள் ஒரு பேரணியை கோவையில நடத்தணும்னு கேக்குறாங்க. மோடி குரூப், மோடி வருவாரு, அந்த பேரணியில மோடி கலந்துக்குவாரு. ஒரு பேரணிக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் போது முடியவே முடியாதுன்ட்டோம். நீங்க எங்கேயாவது பேரணி நடத்தினா அங்க இலை விழுகும், அந்த வேலையை விட்டுருங்கன்னு பேரணி மறுக்கப்பட்டது. பிரதமர் மோடி அவர்களின் பேரணி மறுக்கப்பட்டது. பாருங்க, இதை விடுங்க. இந்த சப்பக்கட்டு கட்டுற மீடியா இருக்கும்ல, மோடிக்கு அங்க ஒரு ஜால்ரா மீடியா இருக்கு, அதுக்கு பேரு கோடி மீடியா. விஜய்க்கு எப்படியாவது சொம்படிச்சு திமுக எனக்கு எதிரி, திமுக கூட்டணி எனக்கு எதிரி, அவங்களுக்கு எதிராக விஜய வளர்த்துருவோம் அப்படின்னு ஒரு கும்பல் தெரியுது. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்றத எங்களுக்கு மீன்ஸ் சொம்படிக்கிற கும்பலை சொல்றேன். விஜய் வரட்டும் வரட்டும் வரட்டும், எங்களுக்கும் பொழுது போகணும்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பீஸ் விஜய்க்கு சொம்படிக்கிற பீஸ் பாருங்க, திருவாரூர் மாவட்டம் தான் கல்வியில கடைசி இடத்துல இருக்குங்க. டென்த்லயும் பிளஸ் டூலயும் திருவாரூர் மாவட்டம் கடைசியில இருக்கு. நான் அந்த மாவட்டத்துக்காரன் சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு வெக்கமா இல்லைன்னு கேக்குறேன். நீ யாருக்கு வேணாலும் சொம்படி, அது உன் கருத்து சுதந்திரம், உன் உரிமை. ஆனா பொய்ய சொல்லாத. இங்க நம்ம திரும்ப திரும்ப பேசுறதுதான், பொய்ய சொல்லாத, உண்மையை சொல்லு. உண்மையை சொல்லி கேள்விகள் நானும் வேடிக்கை பார்ப்பேன். அடிச்சேன்னா நான் அடிக்கிறத வேடிக்கை பார்ப்பேன். ஆனா பொய்ய சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் நோட்டாங்க எல்லாம் அடிக்க வேண்டி வரும். திருவாரூர் மாவட்டம் கல்வியில கடைசியா டென்த்து பிளஸ் டூல டென்த்ல திருவாரூர் மாவட்டம் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி எட்டு சைபர் சதவீதம். தொண்ணூத்தி ரெண்டு ஏப்ப சாப்பல்ல, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். இன்னும் சொல்ல போனா ரவுண்டா தொண்ணூத்தி மூணு சதவீதம் அங்க டென்த் பாஸ். பிளஸ் டூல தொண்ணூத்தி நாலு புள்ளி மூணு அஞ்சு சதவீதம். அப்ப தொண்ணூத்தி நாலு சதவீதம் பிளஸ் டூல பாஸ் குழந்தைங்க. இங்க இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, கடைசி இடம்னா அது வந்து ஜீரோ இல்லைன்னா அஞ்சு இல்லைன்னா பத்துன்னு நினைக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய கடைசி இடமே தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ன்றத முதல்ல இந்த முட்டாள்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல கடைசி இந்த இந்த டிஸ்ட்ரிக்ட் கடைசி டிஸ்ட்ரிக்ட் பா, இவங்க தான் ரொம்ப கல்வியில பின்தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்ற இடமே தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். அரசு பள்ளிக்கூடங்கள் நூத்துக்கு நூறு வாங்குற பள்ளிக்கூடங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கு. அதெல்லாம் கண்ணை மூடிட்டு அடிச்சு விடக்கூடாது. இன்னொன்னு சொல்றேன், டென்த்ல திருவாரூர் மாவட்டம் பதினெட்டாவது இடத்துல இருந்தது, பிளஸ் டூல இருபத்தெட்டாவது இடத்துல இருந்தது. சரிங்களா? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இந்த வரிசை கூட ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கும் குறைஞ்ச வரிசையே உள்ள மக்கா இருந்து படிக்காம போன ஊரு இல்லை என்பதை சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்போ பொய்களா சொல்லிட்டு இருக்கிற இந்த குரூப்புகளுக்கு இடையில உண்மையை சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு நம்மளை தள்ளுறாங்க. நாம கடந்து போகணும்னு தான் நினைக்கிறோம் அந்த பீசுங்கள் எல்லாம். ஆனா பொய்களை மட்டுமே உருட்டி பரப்புகிற ஒருவர் என்னைக்கும் அரசியலில் நேர்மையான நம்பிக்கையான மனிதராக இருக்க வாய்ப்பில்லை.